வணக்கம். மெல்லிசை மன்னரின் முத்தமிழ் இசைங்கிற பகுதியில் நேற்று முதல் பகுதியில் இயற்றமிழ் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்யுளுக்கு மனோன்மணியம் நூலில் நடைபெற்ற ஒரு செய்யுளுக்கு சுந்தரம்பிள்ளை அவர்கள் எழுதியது எப்படி மெல்லிசை மன்னர் இசையமைச்சார் பார்த்தோம். அது வந்து ஒரு பாடல்னாலும் செய்யுள் வழியில் அமைந்தது, அதனால் அது இயல் என்று கருதலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு இசையமைச்சது. அது வந்து நீராரும் கடலுடுத்த என்று தமிழ்த்தாய் வாழ்த்தாக தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அரசு விழாக்களில் பாடப்படுவது இப்போது கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அடுத்த பதிவில் அவருடைய இசை தமிழை பற்றி பார்ப்போம். மேலே சொல்லப்போனால் எல்லாமே இசை தமிழ் தான். ஏன்னா அவருடைய எல்லா இசையுமே தமிழில் அமைந்த எல்லா பாடல்களும் இசை தமிழ் தான் சொல்லலாம். இருந்தாலும் அதுக்குள்ளே சிறப்பாக இசை தமிழ்னு ஒன்றை நான் ஏன் குறிப்பிட்டேன்னு சொன்னாங்க, இது வந்து தமிழை பற்றிய ஒரு பாடல், தமிழின் அருமை பெருமைகளை சொல்லக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலை இயற்றியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாட்டெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு ஊகிச்சிருப்பீங்க. Thamizhukkum Amudhendru Per. இது 1965ஆம் ஆண்டு வெளிவந்த பஞ்சவர்ணக்கிளி என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல். இசையமைத்தவர்கள் Viswanathan Ramamurthy, ரெண்டு பேர் சேர்ந்து தான் இசையமைச்சிருக்காங்க. இந்த பாட்டு அந்த வரிகள் Thamizhukkum Amudhendru Per அப்படிங்கிற அந்த வரிகளுக்கு பொருத்தமாக, அமுதம்னா அதுக்கு ரெண்டு தன்மை உண்டு. ஒன்று இனிமை, எப்பவுமே இனிமையான விஷயத்தை அமுதுன்னு சொல்லுவோம், அமுது இனிமை. இன்னொரு பண்பு என்னென்னா அது வந்து அதை உண்பவர்களுக்கு அழியாத தன்மையே கொடுக்கும். இப்போ அமிர்தத்தை யாராவது குடித்தாங்கனாக்கா அவங்களுக்கு இறப்பே கிடையாதுன்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால தான் தேவர்கள்லாம் தேவலோகத்தில் இருக்குது, தேவர்களுக்கு மரணம் கிடையாதுன்னு சொல்கிறது. அதனால் அமிர்தத்தினுடைய ஒரு இரண்டு தன்மைகள், ஒன்று இனிமை, மற்றொன்று வந்து அழியாத தன்மைன்னு வச்சுக்கலாம். ரெண்டு இருக்கணும். அதனால் ரெண்டு இருக்கிற மாதிரி இந்த பாட்டை அமைச்சிருக்காரு. இனிமைனா இனிமை என்றால் இனிமை, அப்படிப்பட்ட ஒரு இனிமை. அந்த பாட்டினுடைய டியூன் பாருங்கள், ஆர்கஸ்ட்ரேஷன் பாருங்கள், எல்லாமே அவ்வளவு இனிமை. அதில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பயன்படுத்திருக்காங்க எனக்கு தெரியாது. ஜலதரங்கம் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். மேண்டலின் போன்ற பல கருவிகளை பயன்படுத்திருக்கலாம். எனக்கு அந்த இசைக்கருவிகளை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. அதனால் கேட்கும்போது அப்படியே ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஒரு வருடி கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு இனிமை, ரொம்ப அழகாக அமைந்த ஒரு வாத்தியக்கருவிகள். வாத்தியக்கருவிகள் மட்டும் இல்லை, அந்த டியூன்லேருந்து ஆரம்பிச்சு தமிழுக்கும் அமுதென்று பேர் ஆரம்பிக்கிற முதல் வரியிலேருந்து ரொம்ப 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 இனிமையான ஒரு டியூன். நடுப்புற வந்து தமிழங்கள் இளமைக்கு பால் சொன்ன அப்புறம் ஒரு ஹம்மிங் வரும் பாருங்கள். என்ன ஒரு அழகான ஹம்மிங்! அப்பா, இப்படிலாம் ஒரு ஹம்மிங் போட முடியுமா யாராவது? பொதுவாக எம்எஸ்வி வந்து எவ்வளோ ஒரு நூற்றுக்கணக்கான ஹம்மிங்களை பல பாடல்களை போட்டிருக்காரு. இந்த பாடலுக்கு வந்து அந்த இந்த இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அழகான ஒரு ஹம்மிங்.
அதுபோல் பாடல் முழுக்க வந்து அவர் அப்படியே அவர் இந்த அழகு உணர்ச்சியை திணித்து இந்த பாட்டை எந்த அளவுக்கு மெருகேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெருகேற்றி கொடுத்துருக்காரு. அதான் வந்து தமிழுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய, இசை தமிழுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய ஒரு பெருமை. ஸோ இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை ஒரு பாட்டு இருக்குது திருவிளையாடலில், கே. மகாதேவன் அவர்கள் இசையமைத்த பாடல். அந்த பாடல்கள் வரிகள் மெல்லிசை மன்னருக்கும் பொருந்தும். ஏன்னா இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை என்பது மெல்லிசை மன்னருக்கு மிக பொருத்தமான ஒரு வரி. அதனால் இந்த மெல்லிசை மன்னர் அமைத்த முத்தமிழ் இசைங்கிற பகுதியில் இரண்டாவதாக இசைத்தமிழில் பஞ்சவர்ணக்கிளி படத்தில் இடம்பெற்ற Thamizhukkum Amudhendru Per என்ற பாடலை நான் இன்று குறிப்பிடுகிறேன். பாடலுடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கேட்டு பாருங்கள். அடுத்த பதிவில் மூன்றாவது தமிழ் இருக்கு இல்லையா, நாடகத்தமிழ், அதுக்கு என்ன பாட்டு கொடுத்துருக்காருன்னு அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.